ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்கு சுருக்கமாக பதிவு செய்கிறேன். திருவிருந்தின் மேன்மைகளை பற்றி ஒரு 4 காரியங்களை சொல்லும்படி விரும்புகிறேன். திருவிருந்து ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டவங்க, ஞானஸ்நானம் பெற்றவங்க எடுக்கக்கூடிய ஒரு பந்தியாகும். இந்த திருவிருந்தை நாம் ஒரு நாள் தள்ளி போடக்கூடாது. திருவிருந்தை எடுத்தால்தான் பல மேன்மைகள் நமக்கு உண்டாகும். இயேசு கிறிஸ்து இப்ப வருவார்னாலும் அவர் கூட போவதற்கு அது ஒரு அடித்தளமாய் இருக்கும். வேதத்திலே 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்களுடைய கடைசி 2 லைன்ல பார்த்தீங்கன்னா, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை நினைவு கூற வேண்டுமானால் நாம் இந்த திருவிருந்திலே நாம் கலந்து கொள்ள வேண்டும். இயேசு சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக முந்தின இரவு அவர் இந்த ராபோஜனமாக அதை அனுசரிக்கப்படுகிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில இயேசு திருவிருந்து எடுத்தார், நாமும் திருவிருந்து எடுக்க வேண்டும். சில நேரங்கள்ல சிலர் இந்த திருவிருந்த அற்பமாய் அசட்டையாய் எடுக்காம இருக்கிறாங்க. திருவிருந்து எடுக்கிறவங்களும் முக்கியம், திருவிருந்து கொடுக்கிறவங்க முக்கியம், அவருடைய அப்பம் முக்கியம், ரசம் முக்கியம். இயேசுவை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இயேசு நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தது, பாடுபட்டது, மரித்தது, 3ஆம் நாள் கழித்து உயிர்த்தது, 40 நாட்கள் இந்த உலகத்துக்கு இருந்தது, மீண்டும் அவர் வரப்போகிறார். எனவே அவர் வருகிற வரையும் நாம் இந்த திருவிருந்துல நம்முடைய திருச்சபையில நாம் கலந்து கொண்டு எடுக்க வேண்டும். வேதத்துல வாசிப்போம் என்று சொன்னால் யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 48, 49 சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவ அப்பம் நானே, உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். இஸ்ரவேல் காலகட்டத்துல மோசே தலைமையில ஒரு கூட்ட மக்கள் கானானை நோக்கி பிரயாணித்துக் கொண்டிருக்கின்றனர். அப்போ ஆண்டவராகிய தேவன் அவர்களுக்கு வானத்தின் மன்னாவினால் அவர்களுக்கு போஷித்தார். அந்த மன்னாவை புசித்தவர்கள் வனாந்தரத்திலே மரித்தார்கள். ஆனால் இந்த மன்னாவை புசிக்கிறவர்களுக்கு, இந்த அப்பத்தையும் தேவனுடைய ரசத்தையும் வாங்கி புசிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் வருகிற வரையும் மரணம் இல்லை என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஆகவேதான் இதற்கு பெயர் ஜீவ அப்பம். மற்ற அப்பமெல்லாம் ஜீவன் இல்லாத அப்பம், ஒரு தற்காலிகமான அப்பம், நமக்கு தேவையான அப்பம். ஆனா இந்த அப்பம் எப்படின்னா ஜீவ அப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்துல நாம் வாசிப்போம் என்று சொன்னால், வானத்திலிருந்து, யோவான் 6ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் வானத்திலிருந்து வந்த அப்பம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவை தான் இதை குறிக்கிறது. திருவிருந்தினுடைய மேன்மைகள்ல முதலாவது மேன்மை என்னன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 50-51 சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்தில் இறங்கின அப்பம் இதுவே. நான் வானத்தில் இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே. முதல்ல இந்த அப்பத்தை புசித்தா என்றென்றைக்கும் நமக்கு பிழைப்பு உண்டாகும், மரணம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஜீவ அப்பத்தை புசிக்க வேண்டும். இன்றைக்கு வார்த்தைக்கு ஒப்பனையாக இந்த அப்பம் இருக்கிறது. திருவிருந்தில் எடுக்கிற அப்பமும் இயேசுவை நினைவு கூர்ந்து அவர் சரீரமாக நம்ம உட்கொள்கிறோம். இந்த வசனம் நமக்கு ஒரு அப்பமா இருக்கிறது. இந்த வசனத்தை படிக்க படிக்க நம்முடைய வாழ்க்கை ஒரு ஜீவன் வருகிறது. இரண்டாவதாக நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 54வது வசனத்துல, என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். ரெண்டாவது, நித்திய ஜீவன் நமக்கு உண்டாகும். ஆண்டவர் கடைசி நாளில இந்த பூமியில நம்ம வாழ்ந்து எல்லா திருவிருந்துகளையும் கலந்து கொண்டு நல்ல சபையோடு இருந்து நல்ல போதகருடைய ஐக்கியத்தில் இருந்து ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையை விட்டு நாம் செல்வோம் என்று சொன்னால், இயேசு வரும்போது நம்மை அவரோடு கூட எழுப்புவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் ரகசிய வருகையின் போது மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அந்த மரித்தவர்கள் திருவிருந்தில கலந்து கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே இந்த திருவிருந்தில கலந்து கொண்டால் நித்திய ஜீவன் நமக்கு உண்டு என்று வேதம் சொல்கிறது. வேதத்துல லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்துல 13ல இருந்து 21 வரை பார்த்தீங்கன்னா, அங்க ஒரு மனிதன் இயேசுவிடம் வந்து, எனக்கும் என் சகோதரனுக்கும் சொத்து பிரச்சனை இருக்கு, அதை பாகம் பிரித்து தரவேன்னு சொல்லும்போது இயேசு சொல்லுவார், என்ன உனக்கு நியாயாதிபதியா வச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை சொல்லுவார். இந்த உலகத்துல எவ்வளவு ஆஸ்தி இருந்தாலும் சரி, அது உனக்கு ஜீவன் அல்ல.
நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த உலகத்துல எவ்வளவு ஆசை ஐஸ்வர்யம் இருந்தாலும் அது இந்த உலகத்தோடு முடிஞ்சிருமே தவிர அது பரலோகத்துக்கு வராது. ஆனால் இந்த அப்பத்தையும் ரசத்தையும் பானம் பண்ணுகிறவங்க பரலோகத்துக்கு வர முடியும். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, இங்கே மூன்றாவதாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, யோவான் 6ஆம் அதிகாரம் 56வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னில் நிலைத்திருக்கிறான், நானும் அவனில் நிலைத்திருக்கிறேன். இது திருவிருந்து எடுக்கிறதுனால தேவனும் நம்மில் நிலைத்திருக்கிறார், நாமும் அவரை நிலைத்திருக்கிறோம். அப்ப திருவிருந்தின் மேன்மை என்ன? நாம் தேவனை நிலைத்திருக்கிறோம் என்பதுக்கு அடையாளம் தான் திருவிருந்துல நாம் அவருடைய அப்பத்தையும் ரசத்தையும் வாங்குகிறோம். இன்னைக்கு நீங்க ஆண்டவருக்குள்ள நிலைச்சிருக்கீங்களா? நிலைத்திருந்தா இன்னைக்கு திருவிருந்து ஆராதனை நீங்கள் பங்கு பெற்றிருக்கீங்களா? நிச்சயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, நான்காவதாக இங்க பார்ப்போம் என்று சொன்னால் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 15 25 வரை இங்க இது கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியத்தை குறிக்கிறது. அதாவது திருவிருந்தின் மூலமா தான் நாம் ஆசீர்வதிக்கப்பட முடியும். கொரிந்து சபையில அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்றாரு, நான் புத்திமான்கள் என்று உங்களோடு பேசுகிறேன்னு சொல்லி. அதாவது அந்த சபையில் இருக்கிறவங்க பேய்களுடைய பாத்திரத்திலும் திருவிருந்திலையும் கலந்து கொண்டாங்க. அதாவது விக்கிரக ஆராதனையும் ஈடுபட்டாங்க, தேவனுடைய சபையில வந்து அப்ப எடுத்தாங்க. ஆகவே தான் அவர்களுக்கு எச்சரித்து சொல்கிறார், விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். அது மாத்திரமல்ல, பொருளாசை குறித்து எச்சரிக்கை இருங்கள் சொல்லி. நமக்கு பொருள் முக்கியம்தான், ஆனா பொருள் ஆசை வரக்கூடாது. ஆசை வந்துச்சுன்னா தேவனை விட்டு நம்ம பிரிச்சிரும். அப்போ பேய்களுடைய பாத்திரத்திலும் திருவிருந்திலையும் ரெண்டையும் கலந்து கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையில அது மிகவும் பரிதாபமா இருக்கும். தேவனுடைய பாத்திரத்துல மட்டும் பங்கு பெற்றால் அது ஒரு ஐக்கியம், அது ஐக்கியத்தினுடைய ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. நாம் எல்லாம் கிறிஸ்துவினுடைய அவருடைய சரீரமாக இருக்கிறோம். எனவே தேவன் திருவிருந்தின் மேன்மையின் மூலமாய் உங்க வாழ்க்கையில பிழைப்ப செய்வார். அது மாத்திரம் நித்திய ஜீவனை தருவார், நிலைத்திருக்க உதவி செய்வார். அவரும் உங்கள நிலைத்திருப்பார். அது மாத்திரமல்ல, இது ஒரு ஐக்கிய பந்திய காணப்படுகிறது, இது ஒரு ஆசீர்வாதத்தின் பந்திய காணப்படுகிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனவே நாம் மாதம் தவறாமல் திருவிருந்தில கலந்து கொள்வோம். இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு மரித்ததுனால அதை நினைவு கூறும்படி அவர் வருகை மட்டும் செய்வோம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒருவேளை சில நேரங்கள்ல அபாத்திரமா அந்த பந்தியை எடுப்போம்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் சபைக்கு சொல்லும்போது சொல்றாரு, கொரிந்து சபைக்கு, உங்கள் அநேகர் பலவீனரா இருப்பாங்களா, அநேகர் வியாதி உள்ளவர்களுமா இருப்பார்களாம், அநேகர் நித்திரை கூட அடைந்திருக்கிறார்களாம். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஒரு பயபக்தியோடு இந்த திருவிருந்துல கலந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம்.
எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, கேட்ட வசனத்தின்படி திருவிருந்தின் மேன்மைகளை அறிந்து கொண்டோம். தொடர்ந்து எங்க வாழ்க்கையில உம்முடைய உறவுல நிலைத்திருக்க, ஆண்டவரே வருகை மட்டும் நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதித்து இன்னும் உயர்த்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை மன்னா செய்திகளிலே சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.